வணக்கம் நண்பர்களே. தாயின் வாழ்த்து அப்படிங்கிறது மிகச் சிறப்பான ஒண்ணு. நம்ம ஒரு ஆண்களால யோசிக்கவே முடியாத சில விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு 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 சின்ன அரை கிலோ எடையுள்ள ஒரு பொருள், அதை ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக சுமக்க சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஆணும் சொல்ல முடியாது. அதாவது முதல்ல ஒரு ஒரு மணி நேரம் ஈஸியா இருக்கும். போக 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 அது என்னமோ அது எப்படா தூக்கி எறியலான்னு இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட பத்து மாதங்களா ஒரு பெண் வந்து தன்னுடைய அடுத்த தலைமுறையை, அடுத்த தன்னுடைய குழந்தையை தாங்கி அதன் அது அந்த இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமானது பிரசவ வேதனை. அந்த வேதனையும் அவங்க அனுபவிச்சுட்டு மறுபடியும் அந்த குழந்தை மேல அன்போடு இருக்கிறதுங்கிறது பெண்களுக்கு மட்டுமே உரிய விஷயம். அப்படியாப்பட்ட தாயுடைய வாழ்த்து அப்படிங்கிறத பத்தி பேச போறாங்க. இது வந்து நடந்ததா சொல்றாங்க. இந்த கதை வந்து எகிப்து பக்கத்தால் இருக்கிற ஒரு பாலைவனங்க. அந்த பாலைவனத்துல ஒரு இரண்டு நாட்களா அந்த எகிப்தோட ராஜா தேடி தேடி தேடிட்டு இருக்காங்க. என்ன தேடுறாங்கன்னா அவருடைய முத்திரை மோதிரம். முத்திரை மோதிரம், அரசருடைய முத்திரை மோதிரங்கிறது கிட்டத்தட்ட அரசனுக்கு கிடைக்கிறானது. அவர் இல்லாத சமயத்துல அந்த முத்திரை மோதிரம் காட்டி என்ன வேணா சாதிக்கலாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் ரெண்டு நாளா அந்த தேடி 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 தன்னோட படைவீரர்களை விட்டு தேடுறாரு, தேடிக்கிட்டே இருக்காங்க. அவங்களாலையும் கண்டே பிடிக்க முடியல. அவர் தேடி அந்த அந்த ராஜா எழு எது எரிச்சலோடும் கோபத்தோட அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அந்த சமயத்துல நம்ம அந்த எகிப்துடைய பக்கத்து, இந்த பாலைவனத்துடைய பக்கத்துல இருக்கிற ஒரு நாடு வந்து மொராக்கோ. அந்த மொராக்கோல இருந்து ஒரு பத்து ஒட்டகம் அப்படியே கிராஸ் ஆகி போகுதுங்க. உடனே என்ன என்ன தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு அது பேரிச்சம்பழம் அப்படின்னு அவனோட படை வீரர்கள் சொல்றாங்க. உடனே அவங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த வியாபாரியை கூப்பிட்டு, என்னப்பா பண்ற, எங்க இருந்துப்பா பேரிச்சம்பழம் வாங்கிட்டு போற அப்படின்னா, ஐயா மொராக்காவில இருந்து பேரிச்சம்பழம் வாங்கிட்டு போய் எகிப்துல விற்க போறாங்கய்யா அப்படின்னா. உடனே ராஜா சிரிக்கிறாரு, என்னப்பா இது, எகிப்துல பேரிச்சம்பழம் வந்து ஒரு ரூபானா மொராக்காவில அஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா பேரிச்சம்பழத்தை வாங்கி ஒரு ரூபா இருக்கிறத போய் வித்துனா எப்படிப்பா லாபம் கிடைக்கும் அப்படின்னு. ஐயா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், ஆனா எங்க அம்மாவுடைய வாழ்த்தை நான் வந்து சோதிக்கிறதுக்காக செய்யறேன் அப்படின்னா. என்ன சொல்லு, எனக்கு ஆச்சரியமா இருக்கு, விசித்திரமா கதையா இருக்கு, சொல்லு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றான், என்னுடைய அம்மா சின்ன வயசுலயே எங்க அப்பாவை இழந்துட்டாங்க. ஆனா என் மேல அன்பை கொட்டி மிகச்சிறப்பா என்னை வளர்த்துருந்தாங்க. வயதான காலத்துல நானும் எவ்வளவு முடியுமோ எங்க அம்மாவோட மனம் கோணாம சிறப்பா நடந்துக்கிட்டேன். அப்போ அவங்க இறக்குற தருவாயில என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டப்பா, எனக்கு சிறந்த மகனா இருக்கிற உன்னுடைய பின்காலத்துல எந்த ஒரு செயலையும் நீ தோக்க மாட்ட, மிகச்சிறந்த வாழ்க்கை வாழ்வ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி செத்துட்டாங்க.
இது சொன்னதுல இருந்து எனக்கு அம்மாவோட வாழ்த்து பழிக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அதற்காக ஒரு வேலை செஞ்சாங்க. எங்க ஊர்ல ஓரத்துல, எங்க நகரத்துடைய ஓரத்துல ஒரு வீடு, பாழடைஞ்ச வீடு இருந்தது. அந்த பாழடைஞ்ச வீட்டை அவங்க வந்து ஒரு ஆயிரம் ரூபா கூட யாரும் வாங்க மாட்டாங்க. நான் மெனக்கெட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த வீட்டை வாங்கினேன். வீட்டை வாங்கிட்டு இதன் மூலமா எப்படி லாபம் அடைய போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அந்த சமயத்துல இந்த செய்தி இந்த நகரம் ஃபுல்லா பரவிடுச்சு. அப்ப அந்த அந்த ஊர்ல என்னை விட பல மடங்கு செல்வ ஒரு ஒரு வியாபாரி எதற்காக அந்த வீடு அந்த பேர் வாங்கியிருக்காங்க அந்த ஆளு அப்படின்னு சொல்லி அதற்கான நிறைய சாமியார்கிட்ட ஜோசிக்காரங்கெல்லாம் போய் கேட்டிருக்காருல. அவரு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த அந்த இடத்துல ஏதோ பெரிய புதையல் இருக்காட்டு இருக்குங்க, அதுதான் வாங்கியிருக்காங்கன்னு ஒரு யூக அடிப்படையில் சொல்லிட்டாங்க. இதை பார்த்தோன்னே அந்த வியாபாரி என்னை தனிப்பட்டவர்களை கூப்பிட்டு, தயவு செஞ்சு நீ எந்த மறுக்காத, இந்த வீட்டை எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துறேன், எனக்கு கொடுத்துருன்னு பிடிவாதமும் கேட்டு வாங்கிட்டாரு. அதுக்கு மேலே மறுக்க முடியல. அப்ப யோசிச்சேங்க, ஆஹா நம்ம அம்மா வார்த்தை எவ்வளவு சிறப்பானது அப்படின்னு வச்சாங்க. அடுத்து ஒன்று சோதிக்கலான்னா மொரோக்காவில இருந்து பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து இப்போ வந்து நம்மளுடைய எகிப்துல விற்கலாம், இது இது எப்படி லாபம் அடைவேன்னு பார்க்கலான்னு சொல்லி வந்தேன். எங்க அம்மா வாழ்த்து பழிக்கும்னா கண்டிப்பா நான் ஜெயிப்பேன்னு சொல்லி மண்ணுல கை விட்டு அப்படி எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அதை பல பலன்னு கையில என்னமோ தெரியுது. அது என்னன்னு பார்த்தா அந்த ராஜாவுடைய முத்திரை மோதிரம் அங்க இருக்குங்க. அதை பார்த்தோன்னே ராஜாவுக்கு மகிழ்ச்சி தாங்கல. டேய் டே டே டேய் அதை குடுறா குடுறா, இதுக்காக தாண்டா நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இந்த முத்திரை மோதிரம் தான் மூணு நாளா தேடிட்டு இருக்கோம், எனக்கு கூடாத அப்படின்னு வாங்கிட்டு அந்த முத்திரை மோதிரத்தை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷத்துல, கண்டிப்பா உங்க அம்மாவோட வாழ்த்து பழிக்கும், அதனால நீ இனிமே நான் என்னோட ஒரே ஒரு யோசனை மட்டும் சொல்றேன், அதை மட்டும் கேட்டுன்னுட்ட இன்னொரு தடவை உங்க அம்மாவோடைய வாழ்த்தை சோதிக்காத, இந்த பேரிச்சம்பழத்தை அத்தனையுமே பத்து மடங்கு விலை கொடுத்து நானே வாங்கிக்கிறேன். அது மட்டும் இல்ல, இப்ப நீ எகிப்துல என்னுடைய தலைவரான கெய்ரோல நீ வந்திருக்கியா, பத்து நாள் என்னுடைய விருந்தாளியா இருந்து என் கூட சந்தோஷமா இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால என்னைக்குமே உங்க அம்மாவை அப்பாவை சிறப்பா நம்மளோட அவங்க வாழ்த்து வாங்குங்க, அவங்க மனம் கோணாம நடந்துங்க, முடிஞ்சதெல்லாம் அவங்க சந்தோஷமா வச்சிருங்க. அவங்களுடைய வாழ்த்து வாங்கிட்டீங்கன்னா அதில் அந்த வாழ்த்து வந்து கடவுளே கொடுத்த வாழ்த்து. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை சுபிட்சமாக தான் இருக்கும். அம்மாவையும் அப்பாவையும் நல்லபடியா வளர்த்து அவங்க நம்ம சின்ன வயசுல வளர்த்து வந்துருக்காங்க. அதற்கு நன்றி உணர்ச்சியா எந்த சமயத்திலும் கைவிடாம சிறப்பா வாழ்க்கை வாழணும், சிறப்பா அவங்கள பாதுகாத்துக்கணும்னு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.